இன்றைய தினம் நாக பஞ்சமி என்னும் திருநாள், அதாவது நாகத்தை வழிபடும் நாள். அது மிகச்சிறப்பாக இந்தியா முழுவதும் உலகெங்கிலும் கொண்டாடப்படுகிறது. இந்த இந்திய பெருநிலப்பு முழுவதிலுமே முழுவதிலுமே நாகர்கள் தான் வாழ்ந்து வந்தாங்க அப்படிங்கிறத உலக பேரறிஞர்களுள் ஒருவரான அம்பேத்கர் சொல்றாரு. நாகர்களே இந்த இந்தியா முழுக்க முழுக்க வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய மொழி, அவங்க பேசிய மொழி வந்து தமிழ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த நாக பஞ்சமர்கள் யார் அப்படின்னா பறையர்கள். பறையர்கள் யார் அப்படின்னா பரமன் வழி மாந்தர்கள். பரமன் பரமன் யார் அப்படின்னா சூரியனை, சிவனை அவனே வந்து மனிதனாக பிறப்படுத்து வாழ்ந்தான், நம்மளோட நாகசித்தனாக வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கான ஆஹ் எல்லா ஒரு ஆதாரமே இங்கே இருக்கு. இந்தியா முழுக்க முழுக்க சிவ வழிபாடு தான். அந்த சிவ வழிபாட்டினுடைய தொடராதான் அதுல இருந்து மாறி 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 ஒன்ன ஒன்ன புதுசா உருவாக்கி உருவாக்கி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நாகச்சித்தன், இந்த சிவன் யார் அப்படின்னா மலையில் வாழ்ந்த நாகச்சித்தன். அவன் தான் முத முதல்ல சித்த மருத்துவத்தை இந்த மக்களுக்கு போதித்தவன். அவன் தான் வந்து இந்த நாகத்தினுடைய விஷத்தை முறிக்கும் ஒரு அந்த கட்டுப்படுத்த, அந்த நாகத்தை கட்டுப்படுத்துறது, நாகத்தினுடைய விஷத்தை கட்டுப்படுத்துறது, அந்த நாகத்தினுடைய விஷத்தால மனிதர்கள் மாண்டு போகாதபடிக்கு முதன் முதலாக தடுத்தவன் யார் அப்படின்னா நாகச்சித்தன். மலையில் வாழ்ந்த இந்த மனித மாந்தர்களின், நாகரிக மாந்தர்களின் மூலவனான மலைச்சித்தன். நாதமுனின்னு சொல்லுவாங்க, நாகமுனின்னு சொல்லுவாங்க, முனீஸ்வரன் சொல்லுவாங்க, முண்டன்னு சொல்லுவாங்க, சுடலை ஆண்டவன் சொல்லுவாங்க, ஐயப்பன் சொல்லுவாங்க, ஐயனார்னு சொல்லுவாங்க. எப்படி சொன்னாலும் அந்த சிவனைத்தான் அது குறிக்கும். முருகன்னு சொன்னாலும் அது சிவனைத்தான் குறிக்கும். இப்போ இந்த இந்த நாக சித்தனின் அந்த ஒரு நாகத்தை கட்டுப்படுத்திய ஒரு நாளை இந்த நாடெங்கிலும் கொண்டாடுகிறாங்க. நாகத்துக்கு பால் ஊத்துற மாதிரி, பால் ஊத்துற அந்த ஒரு பழக்கம் இங்க பாருங்க. இந்த கன்னியாகுமரியில இருந்து தொடங்கி ஆஹ் மும்பைக்கும் வடக்க மராட்டியம் வரையிலான நீண்ட நெடு மலையாக இருக்கிறது இந்த இந்த மேற்கு தொடர்ச்சி மலை.
மேற்கு தொடர்ச்சி மலை நாக்பூர் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மா இந்த மலை இந்த மலையில இந்த இந்த எவ்வளவு தூரம் இருக்கோ அவ்வளவு தூரமும் வாழ்ந்த இந்த மக்கள் தான் ஆதி காலத்துல இந்த நாகர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டவங்க. இவங்க தான் வடக்கிலையும் குடியேறி இருக்காங்க. இங்க இருந்த மாந்தர்கள் தான் வடக்கில் குடியேறி இருக்காங்க, படிப்படியா வடக்கு நோக்கி பயணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த வரலாறு சொல்லக்கூடிய, இலக்கியங்கள் சொல்லக்கூடிய நமக்கு ஒரு செய்தி. இந்த நாகத்தை கட்டுப்படுத்திய இந்த நாகச்சித்தன் வழி மாந்தர்கள் இந்த இந்திய நிலப்பரப்பு முழுக்க முழுக்க அவங்க தான் வாழ்ந்திருக்காங்க, வேற யாரும் இல்லை. நாகர்கள் மட்டும்தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வியல் முறையைத்தான் நம்ம நாகரிகம் சொல்றோம். இப்ப இந்த நாகர்கள் அப்படிங்கிறது வந்து இங்க அதற்கான ஆதாரம் என்ன அப்படின்னா பாருங்க, கன்னியாகுமரி மாவட்டம், அதுல அந்த அதுக்கு முன்னாடி நாகர்கோயில்னு இடம் இருக்கு, நாகர்கோயில்னு இடம் இருக்கு. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் நாக்பூர்னு இடம் இருக்கு. இங்க மகாராஷ்டிராவில் நாக்பூர்னு இடம் இருக்கு, நாகாலாண்டுன்னு இடம் இருக்கு. இது மாதிரி நிறைய நிறைய சொல்லிட்டே போகலாம். இதற்கான ஆதாரங்கள் இன்றும் இன்றளவும் இந்த நாட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா நாகர் அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டில் வாழ்ந்த மக்கள், அவர்கள் பஞ்சமர்கள், நாக பஞ்சமர்கள், நாக பஞ்சம பறையர்கள். பறையன்னா யார் அப்படின்னாக்கா சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லு, அதுதான் பரமன்றோம் நம்ம. பரமன் யார் அப்படின்னா அவன் பறையன், வட்ட வடிவமானவன். இந்த இந்த ஒரு இந்த சொல் சொற்களோட தொடர்பு கொண்டதான் இந்த நாட்டில் ஆஹ் அனுசரிக்கப்படும் ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படின்னாக்க இந்த நம்மளுடைய வாழ்வியல் நெறி, வாழ்வியல் வழிபாட்டு நெறிமுறைகள். வழிபாடுனாலே வந்து முன்னோர்களுடைய நடந்த பாதையில் நாம் நடப்பது, அதுதான் வழிபாடு. அந்த வழிபாட்டை தான் வந்து இன்றைக்கு பண்றாங்க. முன்னோர்கள் அந்த நாகத்தை பற்றிய அறிவு கொண்டா அறிவு கொண்டு இருந்தாங்க. நாகத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, அதனுடைய விஷமுறியை எப்படி பண்றது, ஒவ்வொரு நோய்களையும் தீர்க்கும் மருந்தாக நாம் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி வாழணும் அப்படிங்கிறத வந்து அந்த அந்த ஆன்மீகத்திலே வச்சாங்க. ஆன்மீகத்துல ஒரு பண்பாட்டு நடைமுறையாகவே வைத்தார்கள். இந்த நடைமுறையை யாரும் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த வழிபாட்டு முறைகளை உண்டு பண்ணி வச்சாங்க. இந்த வழிபாடு நம்மளை நம்ம நம்மளை எதை நோக்கி பக்குவப்படுத்துது அப்படின்னாக்கா, நாம இந்த அறிவை வந்து வழி வழியா எடுத்துட்டு போறது, இந்த இந்த வரலாறை வழி வழியா கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு செயலை நோக்கி இந்த வழிபாட்டு முறைகள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.